இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். மன்னருடைய வாரிசு இவர்கள் மாத்திரமே. இலங்கையில் வாழ்ந்து வரும் மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் பிறந்த ஒரே ஒரு வாரிசு ராஜநாச்சியார். ராஜநாச்சியாருடைய வாரிசு மாத்திரம்தான். ஏனைய மன்னருக்கு மொத்தம் நான்கு மனைவிமார்கள். மூன்று மனைவிமார்களும் ஏனைய மூன்று மனைவிமார்களும் தமிழினத்தை சேர்ந்தவர்கள். இன்று மன்னரையும் பட்டத்து அரசியும் அடையாளப்படுத்தி குரு பூஜை செய்வது நிறுத்தப்பட வேண்டும். மன்னரின் வரலாற்று சரித்திரம் இடமாக மாற்றப்பட வேண்டும். திப்பு சுல்தான் மாளிகை மன்னர் பதினாறு ஆண்டு காலம் சிறைவாசம் இருந்தார். இன்று முத்து மண்டபத்தில் அவருடைய அடக்குஸ்தலம் உள்ளது. இன்று லயன் we அசோக்குடைய குடும்பம் இவர்கள் ஒரு பொய்யான அடையாளத்துக்கு அடையாளத்தை காட்ட வேண்டி காட்டுவதற்காக வேண்டி இஸ்லாமிய மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் குரு பூஜை செய்து வருகின்றார்கள். வாரிசு என்ற எந்த அடையாளமும் இல்லாத லயன் we Ashok வாரிசாக அடையாளப்படுத்தி மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் பிறந்த ஒரே ஒரு வாரிசான ராஜநாச்சியாருடைய ஆறாவது வம்சவழி இலங்கையில் மாத்திரமே உள்ளன. மன்னரும் பட்டத்தரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். இவர்களுடைய அடக்கஸ்தலத்தை இவர்கள் லயன் we Ashok இந்த முதியவர் இதற்கு ஒரு குழு ஒன்றை அமைத்து வரிசைப்படுத்தி வாரிசையாக அமை வாரிசை அடையாளப்படுத்தி ஒரு கோர்வையாக வரிசைப்படுத்தி மறைந்த மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் மன்னருடைய அடக்கஸ்தலத்தை கண்டுபிடித்து தேடி கண்டுபிடித்து முத்து மண்டபத்தை கட்டியுள்ளார். இன்று மன்னர் மறைந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஆண்டுகள் தான், குறுகிய ஆண்டு காலம்தான். எத்தனையோ மன்னருக்கு முன்பதாக இருந்து தற்பொழுது நாம் வாதாடுவதாக இருந்தால் உண்மையான அடக்கஸ்தலம் வாரிசு இருந்து வாதாடுவது பிழை இல்லை, எமக்கு விட்டு கொடுக்க முடியும். ஆனால் இன்று எமக்கு விட்டு கொடுக்க முடியாது. காரணம், மன்னர் பதினேழு ஆண்டு காலம் இலங்கை ஆட்சி புரிந்தார். புரிந்த விதமும் ஆட்சி மன்னருடைய துரிக்கப்பட்ட விதம், சூழ்ச்சி, சதித்திட்டம், மன்னருக்கு ஏற்பட்ட துரோகம், மன்னர் பதினாறு ஆண்டு காலம் சிறைவாசம், சிறையில் அடைக்கப்பட்டு கொடுமையான மனவேதனை, அழுத்தங்கள், மன அழுத்தம், இவர்களை பா இவைகளை பார்க்கும் பொழுது ஒரு மனக்கவலை, மனக்கவலை என்றும் பொழுது கவலைக்கும் மனக்கவலைக்கும் இன்றைய வித்தியாசம் இருக்குது. ஒருவருடைய ஆட்சி துரிக்கப்பட்டு ஒரு முடக்கப்பட்டு ஒரு மனக்கவலைக்கு உட்படுத்தப்படும் பொழுது அவருடைய வேதனை எவ்வாறு இருந்திருக்கும், அது அதன் காரணமாகவோ தெரிய தற்பொழுது எனக்கு கனவின் மூலம் காட்டுவதுண்டு. லயன் we Ashok இன்று லயன் வியாசோக்குடைய அந்த ஃபேமிலி தற்பொழுது நடந்து கொள்ளும் விதமும் மன்னருடைய ஆட்சி துரிக்கப்பட்ட விதமும் இவை இரண்டிற்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. காரணம், பொய்யான வாரிசும் பொய்யான அடையாளமும். இன்று இன்று நாங்கள் லயன் வியாசோக்கிடம் வாதாடி கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு லயன் வியாசோக்கிடம் எந்த அடையாளமும் கிடையாது. லயன் வியாசோக்கு ஒரு ஜீரோ அவருடைய அடையாளம். லயன் வியாசோக்குடைய அந்த ஃபேமிலியை குடும்பத்தை குடும்பத்தையாக இருந்தாலும் அடையாளப்படுத்த அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய அளவுக்கு எந்த அடையாளமும் கிடையாது. நாம் வலியுறுத்துவது உண்மையான வாரிசை அடையாளப்படுத்த வேண்டும் வெளி உலகத்துக்கு. அடுத்து மன்னரும் பட்டத்தரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். இன்று இலங்கையில் மன்னருடைய வாரிசு என்ற அடையாளத்துக்கு கௌரவ வைத்திய அல்ஹாஜ் எம் எம் ரிஷாத் அவர்களுக்கு எத்தனையோ அட ஆளுமைகள் அடையாளங்கள் உள்ளனர். மன்னர் ஆட்சியில் இருக்கும் பொழுது வழங்கிய கௌரவ நாமர் மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் பிறந்த ஒரே ஒரு வாரிசான ராஜநாச்சியாருடைய ராஜ வைத்தியசேகர துவேகுட ரணசிங்க புத்தியான்சலாக என்ற வம்சாவளியில் அடுத்து அரேபிய வைத்தியரும் ஈரான் நாட்டு அரச வாரிசும் வாரிசான மன்னர் திருமண வாரிசு மன்னர் திருமணம் செய்து கொடுத்து வழங்கிய கௌரவ நாமம் அது. பூனையின் சரித்திர கதை, வரலாற்று கதை, அது இன்று இலங்கையில் சரித்திர கதையாக உள்ளது. அக்கதை கண்டினாரில் இடம்பெற்றது. அரேபிய வைத்திய, யூனானிய வைத்தியம், இவர்கள் நவீன வைத்தியத்திலும் ஈடுபடுவதுண்டு, துறையிலும் ஈடுபடுவதுண்டு. இன்று கூட இலங்கை இவர்களுடைய குடும்பத்துக்கு மாத்திரம்தான் உரித்தானது. இலங்கையில் தேசிய கொடி, இலங்கையின் தேசிய கொடி ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னருக்கு ஈரான் நாட்டு மன்னர் அனுப்பிய அன்பளிப்பு கொடி அன்று சிறிது கொடியாக தனது மேசையின் மேல் உள்ள இருந்துள்ளது தனது அரசு சபையில். ஈரான் நாட்டு மன்னருடைய வாரிசுடைய அடக்கஸ்தலம் என்று கூட பார்வையிடலாம். வைத்திய கௌர் அல்ஹாஜ் மிர்ஷாத் அவர்கள் சீதாவகையிலிருந்து கண்டி நகரில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு செலுத்தி வரும் வரிப்பணம். வைத்திய கௌர் அல்ஹாஜ் மிர்ஷாத் அவர்களுக்கு இலங்கை தாய் நாட்டில் உள்ள தாய் நாட்டில் வழங்கியுள்ள கௌரவ நாமங்கள்: சீதாவகமானி வைத்திய சிரோமணி சூடாமணி தேசமானிய பண்டிதர், அகில இலங்கை சமாதான நீதிவான் என்ற கௌரவ நாமங்களை வழங்கி கௌரவித்துள்ளது. இன்று நாம் லயன் வியாசோக்கிடம் வாதாடி கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு, அடையாளப்படுத்தக்கூடிய அளவுக்கு லயன் வியாசோக்கிடம் எதுவுமே கிடையாது. ஆனால் லயன் வியாசோக்கிடம் ஊடகங்கள் கேள்விகள் எழுப்பும் பொழுது சும்மா வெறுமனமே குரு பூஜையின் போது அவர்களை வாழ்த்தியும் அடையாளப்படுத்தி விடுவதை விட கேள்விகளை எழுப்ப வேண்டும் என்ற இன்று இலங்கை ஆட்சி இந்த கடைசி மன்னருடைய வரலாற்று தரித்திர கதை மங்கி போகக்கூடாது, அழிந்து போகக்கூடாது. இவர்கள் ஒரு பொய்யான ஒரு வாரிசையும் அடையாளப்படுத்தும் பொழுது நாம் அதை அதுக்காக வேண்டி அடையாளப்படுத்தும் பொழுது இன்று எனக்கு கனவின் மூலம் காட்டும் பொழுது ஏனையோர் சும்மா இருந்தாலும் எனக்கு சும்மா இருக்கையில் காரணம் வந்து இன்று அடிக்கடி இதற்கான ஒரு தகவல்களை கூறுவதுண்டு. நான் இவர்களுடைய அந்த அட்டகாசமான செயலுக்காக வேண்டிய இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து லயன் வியாசோக்குடைய குடும்பத்துக்கு வரத மானியத்துக்கும் மன்னருக்கு வழங்கிய ஓய்வூதியத்துக்கும் வாரிசுக்கும் அடையாளம் தெரிய காரணம் வந்து இன்று அந்த ஓய்வூதியத்தை வைத்து மன்னருக்கு வழங்கியதை மாதாந்தம் சிறையில் அடைத்த பிறகு இளம் இலங்கை அரசாங்கம் வழங்கியதை வைத்து இவர்கள் வாரிசு என்று அடையாளப்படுத்த பார்க்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு எந்த அடையாளம் இல்லாததுனால அதை வைத்து முன்வர பார்க்க செலுத்துவது ஒரு பிழையான செயலாகும். இன்று மன்னருடைய வாரிசாக இருந்தால் அதற்கான அடையாளம் இருக்கும், இருக்க வேண்டும் அவர்களுடைய கையில். ஆனால் இவர்கள் அந்த வரத மானியத்தை வைத்து இவர்கள் அடையாளப்படுத்த பார்க்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வாரிசு கிடையாது. மன்னரின் மூன்றாவது மனைவியின் சகோதரியின் வாரிசாகும். முத்து மண்டபத்தில் இடம்பெறுகின்ற குரு பூஜை நிறுத்தப்பட வேண்டும். உண்மையான வாரிசை வெளிப்படுத்த வேண்டும். இவை இரண்டுமே சரியான முறையில் நடைபெறும் வரையுமே நாம் இதை கூறிக்கொண்டே இருப்போம். அடுத்து அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்ன காரணம் வந்து அவர்களை இரண்டை நிறுத்தினால் உண்மையான வரலாறும் வாரிசும் இலங்கையில் மாத்திரமே உள்ளது. அவர்களுடைய சண்டை பிடிக்கவோ கேள்விகள் எழுப்பவோ அவர்களுடைய போராடவோ முட்டி மோதவோ எதுக்குமே தேவையில்லை. இருந்தாலும் மன்னரின் வாரிசு அடையாளம் இலங்கையில் மாத்திரமே உள்ளன. ராஜ வைத்தியசேகர துவேகுட ரணசிங்க புதியான்ஸ்லாக் என்ற வம்சாவளியில் வைத்திய கௌரல் ஹாஜ் எம் எம் இர்ஷாத் அவர்கள் அடையாளமாக உள்ளார். நான் ஏழாவது தலைமுறையில் உள்ளேன். இதில் வந்து சியாத் சேரிங் காட்டுவது உண்டு. ஆனால் வைத்திய கௌரல் ஹாஜ் எம் எம் இர்ஷாத் அவர்கள் பல அடையாளங்களோடு ஆளுமையோடு உள்ளார். நாம் ஏழாவது தலைமுறையில் உள்ளோம். நான் சியாத் சேர் ஏழாவது தலைமுறையில் உள்ளோம். இன்று இலங்கையில் பல அடையாளங்களோடு வாழ்ந்து வருகின்ற கௌரவ வைத்திய அல்ஹாஜ் எம் எம் இர்ஷாத் அவர்கள் லயன் வியாசோக்கு, இந்தியாவில் உள்ள லயன் வியாசோக்கு எந்த அடையாளமும் கிடையாது. குரு பூஜையை நிறுத்தப்பட வேண்டும். உண்மையான வாரிசை வெளிப்படுத்த வேண்டும். மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். நன்றி.